நான் உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து சேர்க்கறதுக்கு மூணு மாசம் வெயிட் பண்ணேன் ஆறு மாசம் வெயிட் பண்ணேன் ஆறு ஒன்பது ஆச்சு ஒன்பது பன்னெண்டு ஆச்சு பன்னெண்டு ஆச்சு பதினஞ்சு பதினெட்டு ஆச்சு இப்ப உங்ககிட்ட வந்திருக்கு ஏன்னா பதினஞ்சாறு நிமிஷம் ஜோஷ்வா படத்துல நான் இந்த மாதிரிதான் மூச்சு வாங்கி ஓட ஆரம்பிப்பேன் படம் ஃபுல்லா ஓடிக்கிட்டே இருப்பேன் சோ ஐம் வெரி ஹாப்பி டு சி யூ சி வித் யூ ஜோஷ்வா லேட்டஸ்ட்ல மார்ச் ஃபர்ஸ்ட் வருது ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன் நான் ஆக்சுவலி ஸோ இங்க எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஏஜும் இல்லை அனுபவமும் இல்லை ஸோ நான் இந்த மாரி நான் வேற ஒன்று தேங்க் பண்றதுக்கு மட்டும் யூஸ் பண்றேன் ஃபர்ஸ்ட் ஜோஷ்வா ஜேர்னில ஆக்சுவலி நான் ஃபர்ஸ்ட் கௌதம் சார் தேங்க்யூ கௌதம் சார் ஃபார் இன்ட்ரடியூசிங் மீ ஆஸ் ஜோஷ்வா ஏன்னா இந்த படத்துல வந்து இட் வாஸ் பியூட்டிஃபுல்லி பிக் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம் இந்த படம் ரெண்டு விஷயம் கற்றுக்கிட்டேன் ஒன்னு கௌதம் சரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் தேங்க் யூ ஃபார் மோல்டிங் மீன் ஆக்டர் சார் தேங்க் யூ சோ மச் ஏன்னா கௌதம் சார் ஸ்டைல சொல்லணும் நான் கேட்டது ஒரு ஒரு ஜாலியான ஒரு லவ் படம் ஆனால் அவர் கொடுத்தது சிறப்பே போட கொடுக்காம ஒரு ஆக்ஷன் ஸோ அந்த மாதிரி இப்ப இவங்க சொன்னாலும் ஹார்ட்ர்க் இரு எல்லாமே சேர்ந்து அமையணும் அது அமைஞ்சா மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு இந்த ஜேர்னியில நான் கத்துக்கிட்ட விஷயம் ஸோ தேங்க்யூ சார் அண்ட் அண்ட் அதுக்கப்புறமா இந்த படத்துல வந்து யானிக் பென் சிவகார்த்தியின் படத்துல மாவீரன் படத்துல பண்ணியிருக்காங்க ஜவான் ஷாருக் கான் சார் படத்துல பண்ணிருக்காங்க அந்த வரிசையில ஜாஷ்வா படம் அவங்க தான் பண்ணாங்க அதுல நான் ஒர்க் பண்ணதுல வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அண்ட் அவர் என்னன்னா இந்த படத்துக்கு ஜாஷ்வாக்கு நான் பாரிஸ் போயிட்டு அந்த ஸ்டன்ட் வீடியோ பார்த்தீங்க அதுக்காக போயிட்டு நான் கத்துக்கிட்டு வரும்போது எனக்கு இந்த படத்துக்கு கத்துக்கிட்ட அந்த ஸ்டண்ட் பார்க்கர் எல்லாமே இந்த படத்துக்கு மட்டும் வந்து எனக்கு தெரிஞ்சு வரக்கூடிய ஃபியூச்சர் பார்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் லவ் யூ லாட் அண்ட் மியூசிக் பாட்டு வந்து கார்த்திக் ப்ரோ சூப்பரா பாட்டு கொடுத்திருக்காரு எனக்கு பிடிச்ச பாட்டு வந்து தபாசின் நேரம் ஸோ அண்ட் பிஜிஎம்க்கும் சூப்பரா ஸ்கோர் பண்ணியிருக்காரு நீங்க தேட்டர்ல பார்க்க போறீங்க அண்ட் கதர் சார் தேங்க்யூ சோ மச் சார் பியூட்டிஃபுல்லி ஆன் ஸ்கிரீன் கபிலா ஃபார் த போஸ்டர் டிசைன் எனக்காக நான் இதுன்னு பேசினேன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் சோ தேங்க்யூ கபிலா அண்ட் அண்ட் கூட ஒர்க் பண்ண நடிச்ச ஆக்டர்ஸ் வந்து டிடி ஸோ டிடிக்கா தேங்க்யூ சோ மச் ஃபார் பீங் வெரி சப்போர்ட்டிவ் ஆன் ஸ்க்ரீன் ஆஃப் ஸ்கிரீனும் அவங்களோட என்னன்னா ஜாலியா ஒரு ஜாலியா அவங்களோட சீரியஸா நடிச்சேன் படம் ஃபுல்லா ஒரு மாதிரி அந்த இருக்கும் அவங்களோட சீரியஸா நடிச்சேன் அண்ட் கிருஷ்ணா ப்ரோ நடிச்சிருக்காரு அண்ட் அவரோட ஜாலியா நான் சீரியஸா சண்டை போட்டோம் சோ அந்த மாதிரி கிருஷ்ணா அண்ட் தென் அதர் ஆர்டிஸ்ட் ராகி பண்ணிருந்தாங்க தேங்க்யூ அண்ட் மன்சூர் அலிகாந்த் சார் அதுக்கப்புறமா கிட்டி கிட்டி சார் அண்ட் விசித்ரா மேம் அன்னம் பண்ணிட்டாங்க சோ थैंक यू एंड लास्ट பட் नॉट दिस आई वुड கை விடாம என்ன புடிச்சு என்ன கூட்டிட்டு வர प्रोड्यूसर सर ரொம்ப ரொம்ப थैங்க்ஸ் थैंक यू एंड ஜோஷ்வா மக்களோட பாக்குறதுக்கு நான் பண்ண வெயிட்டிங்க தேங்க்யூ சோ மச் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம வெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க